பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் அலுவலர் கூட்டமைப்பு TANSAC ஆகிய இரண்டு சங்கங்களும் இன்று காலையில் பணி துவங்கும் முன்பதாக நேற்றைய தினத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதல்வரால் அறிமுகப்படுத்தப்பட்ட தனியார் பல்கலைக்கழகம் 2019 சட்ட மசோதா, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதனை கண்டித்து இந்த நாளிலும் நாங்கள் சங்கமாக இணைந்து அனைவரும் இந்த நாளில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டோம். இந்த மசோதாவை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஏனென்றால் இது ஏழை மக்களின் உயர்கல்வி கனவை நிச்சயமாக அடியோடு தகர்த்துவிடக்கூடிய ஒரு மசோதாவாக இது உள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆசிரியர்களுடைய பணி பாதுகாப்புக்கு இது எதிரானதாகவும் அலுவலர்களுடைய பணி பாதுகாப்புக்கு எதிரானதாகவும் உள்ளது. கல்வி கட்டணம் என்பது மிக குறைந்த கல்வி கட்டணத்தில் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகள் இன்றைய நாளில் ஏழை மாணவர்களுக்கு கல்வியை வழங்கி வரக்கூடிய சூழலில் இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்முறைக்கு வந்தால் நிச்சயமாக ஏழை மாணவர்கள் அடியோடு தங்களுடைய உயர்கல்வி கனவை மறந்துவிடக்கூடியதாக உள்ளது.